நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா HFல நல்ல ஹை குவாலிட்டியான மாடு, HF cross மாடுங்க. நல்லா வெயில் மழை எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு தாங்க இன்றைக்கி வீடியோவில் வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் கறந்த மாடுங்க. 25 to 30 litre கறந்த மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்து மாடுங்க. கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. பட்ஜெட் இன்னும் மடி ஃபுல்லாக மடி எடுக்குங்க. இந்த மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 85 ரூபா விலை சொல்லுச்சுங்க. விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா மடிக்காமல் சுத்தங்க. பையா நல்லா சுத்தமாக இருக்குங்க. நல்லா நரம்படிங்க. நல்லா எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு தாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் மஞ்சநாயக்கன்பட்டியில் இருக்குங்க. விலை நேரில் வந்து அனுசரித்து தரலாங்க. கறவைக்குன்னு பார்த்தீங்கன்னா காம்பு நல்லா ஒரு அடி ஒரு அடி கேப் இருக்குங்க. கறவைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 20 25 லிட்டர் நம்ம பால் கேரண்டியோட கொடுக்கலாங்க. அந்த மாடு விலை நம்ம சொல்லியிருக்கோம். விலை நம்ம அனுசரித்து கொடுக்கலாங்க. மாடு நல்லா வாழ்த்தாருங்க. அடுத்து நம்ம இரண்டாவது பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு கிடாரி கண்ணுங்க. இன்றைக்கி காலையில் தாங்க கண்ணு ஈனுச்சு. நல்லா கண்ணு சுழி சுத்தங்க. மாடு நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. நல்லா கொம்பு டைப்பில் நல்லா ஜெர்சி கிராஸ் டைப்பில் நல்லா மாடுங்க. நல்லா மடிக்கட்டு, நல்லா மடிக்கட்டுங்க. இந்த மாட்டுடைய விலை பார்த்தீங்கன்னா 68 ரூபா விலை சொல்லுச்சுங்க. காலையிலையும் சாயங்காலம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 15 to 17 litre பால் நம்ம கேரண்டி கொடுத்துடலாங்க. 20 லிட்டரு கறந்த மாடு தாங்க. நம்மளோட தரப்புன்னு கேரண்டின்னு பார்த்தீங்கன்னா 15 to 17 litre ball guarantee கொடுத்துருக்கேன். பல்லு பார்த்தீங்கன்னா கடைப்பல்லு முளைப்புங்க. ஈத்துன்னு பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடுங்க. நல்லா கண் நல்லா சுழி சுத்த மாடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. எல்லா கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடு தாங்க. இந்த மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் மஞ்சநாயக்கன்பட்டியில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பு சட்டையில் பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பு செம்பூத்துக்காரில் நல்ல ஒரு ஹை குவாலிட்டியாக நல்ல ஒரு மாடு. நல்லா காம்பு நல்லா கருங்காம்பு இருக்குங்க. மாடு பார்த்தா ஈத்து பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடுங்க. பல்லு புது வாங்கிங்க. இந்த மாடு நல்லா பார்த்தா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. சுழி சுத்தமாங்க. தண்ணி தீனி போக்குவரத்து எல்லா கிளைமேட் நல்லா தாங்க. இந்த கறவைக்கு பார்த்தா காலை நிற்க தேவையில்லைங்க. நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். சுழி சுத்தமான மாடுங்க. காம்பு பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஒரு அடி நல்லா கேப் இருக்குங்க. கண்ணு போகிறதுக்கு 100 வாரம் டயர்ன்ற பட்சத்தில் இன்னும் மடி இன்னும் ஃபுல் மடி எடுக்குங்க. நல்லா பால் நரம்படி பார்த்தா நல்லா நரம்படிங்க. எல்லா கிளைமேட்டுமே தாங்குங்க. மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் கரூர் மாவட்டம் மஞ்சநாயக்கன்பட்டியில் தாங்க இருக்குது இந்த மாடு. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. கறவை பார்த்தீங்கன்னா காலையிலேயும் சாயங்காலம் சேர்த்தி ஒரு 20 to 22 litre கறந்த மாடுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 17 to 17 litre பால் நம்ம தரப்புலேருந்து கேரண்டி கொடுத்துர்லாங்க. நல்லா நெத்தி பார்த்தா நல்லா முகலட்சணமான மாடுங்க. நெத்தி நல்லா வெள்ளை பேட்சில் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. நல்லா மேய்ச்சல் மாடு நல்லா வளர்க்கப்பட்ட மாடு தாங்க.
அடுத்து நாலாவதாக பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா நல்லா ஜெர்சியில் நல்லா கொம்பு டைப்பில் நல்ல மாடு, நல்ல மடி, ஃபுல் மடி எடுத்திருக்கேன். இந்த மாடும் பார்த்தீங்கன்னா ஈத்து பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடுங்க. பல்லு பார்த்தீங்கன்னா பொதுவாயிங்க. கறக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. கன்று போட இன்னும் ஒரு 2-3 நாள் டயம் இருக்குது. இந்த மாடும் 3 நாள் டயம் இருக்கப்போ இன்னும் மடி எடுத்தாங்க கன்று போடுங்க. இந்த மாட்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா 65 ரூபா விலை சொல்லியிருக்குங்க. விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. பல்லு பார்த்தீங்கன்னா புதுவாயிங்க, புதுவாய் மாடு தாங்க. நல்லா வாழ்த்தார், நல்லா வாழ்த்தாருங்க. எல்லா கிளைமேட்டும் அடாப்டி ஆகக்கூடிய மாடு தாங்க இந்த மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் மஞ்சநாய்க்கம்பட்டியில் இருக்குங்க. நம்ம ஃபார்மோட பேர் பார்த்தீங்கன்னா பழனி முருகன் டைரி ஃபார்முங்க. காம்பு பார்த்தீங்கன்னா 4 காம்பு நல்லா ஒரு அடி ஒரு அடி கேப் இருக்குங்க. காம்பு பார்த்தீங்கன்னா நம்ம 4 காம்புக்குமே கேரண்டி கொடுத்துருவோம். அதெல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. காம்பில் ஏதாவது ஃபால்ட்னா கூட மாடு மாற்றி கொடுத்துருவோங்க. நல்லா மேய்ச்சல் முறையில் நல்லா வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. நல்லா எல்லா கிளைமேட்டுமே தாங்குங்க. நல்லா வெயிலாக இருக்கட்டும், நல்லா வெயிலில் நல்லா மேய்ஞ்ச மாடு தாங்க. நல்லா சுழி சுத்தமான மாடு, நல்லா முகலட்சணமான மாடுங்க. நன்றி, வணக்கம்.